மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார் மாநில உரிமைகளை குறித்தும் மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்கிற கருத்திகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் எப்படியெல்லாம் மாநில அரசுகள் வஞ்சிக்கப்படுகின்றன ஒன்றிய அரசுகளால் என்பதை ஆய்வு செய்வதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த குழு தமிழ் தமிழ்நாடு தமிழ்நாட்டின் உரிமை இந்தியாவில் இருக்கிற மாநில அரசுகளின் உரிமை குறித்து விரிவான ஒரு அறிக்கையை ஆய்ந்து அறிந்து ஓராண்டு காலத்திற்குள் தமிழக முதல்வர் அதை ஒப்படைத்து அதை நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே என்னுடைய கருத்தை முதலமைச்சர் காரணத்திற்கு முன்வைத்திருக்கிறேன் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஏற்றப்படுகிற சட்டங்களையோ தீர்மானங்களையோ ஒன்றிய அரசு கிஞ்சித்தும் கவலை கொள்வதில்லை அது கட்சி தீவு தீர்மானமாக இருக்கலாம் ஈழத்தில் நடந்த இடப்படுகளை தீர்மானமாக இருக்கலாம் ஈழத்தில் நடந்த இடப்படுகளுக்கு பொதுவாக்கினுடைய ஒரு சுதந்திர தனித்தமிழை அரசை உருவாக்கித்தர வேண்டிய தீர்மானமாக இருக்கலாம் பேரறிவாதன் விடுதியாக இருக்கலாம் காவேரி முல்லைப் பெரியார் பாலாற்று பிரச்சனைகளாக இருக்கலாம் தமிழக வேலை தமிழருக்கே கிடைக்க வேண்டும் என்பதை குறித்த கருத்தாக இருக்கலாம் ஆக எதை குறித்தும் கவலைப்படாத ஒன்றிய அரசிடம் குவிந்து கிடக்கிற அதிகாரமான இன்று கொத்திசு பட்டியில் இருந்த கல்வி சட்டம் மருத்துவத்தை தனதாக்கி ஆதிக்கம் செலுத்துகிற அடாவடி ஒன்றிய அரசுகளுக்கு தொடர்ந்து தமிழ்நாட்டை டிஎன்பிசி ஊடாக ஒன்றிய அரசு அழுத்த இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாடு அரசு பதிவுகளில் அமரலாம் என்கிற சட்டம் இதுபோன்ற அடுக்கடுக்காக தமிழர்களுக்கு செய்யப்படுகின்ற துரோகங்களை ஒன்றிய அரசு செய்து ஒரு முடிவு கட்டுகின்ற வகையில் மாநில அரசு அதாவது ராணுவம் பண அச்சடிப்பு தபால் துறை தொடர்வண்டி துறை வெளிநாட்டு எல்லை பாதுகாப்பு போன்ற துறைகளை மட்டும் ஒன்றிய அரசு வைத்துக்கொண்டு மீதி அனைத்து அதிகாரங்களும் உள்ளடக்கிய ஒரு மாநில கண்ணுரிமை கொண்ட ஒரு தமிழர் தேசம் இந்த மண்ணில் ஆட்சி செய்யக்கூடிய வகையில் நடவடிக்கை முதலமைச்சர் எடுக்க வேண்டும் என்று கருத்தை சட்டப்பேரவையில் ஆணித்திரமாக பதிவு செய்திருக்கிறேன் வெள்ளக்காரத்தில் அடிமையாக இருந்த போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் தமிழ்நாடு தமிழுக்கே என்று திருச்சியில் மாநாட்டை நடத்தி சென்னை சீரனை அரங்களை இதற்காக தீர்மானத்தை நிறைவேற்றினார் அதற்கு பிறகு ஐயா புலவர் பெருமாள் அவர்கள் தனி தமிழ்நாடு என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்து ஒரு அரசியல் பேரீக்கத்தை கட்டி அமைத்தார் அவருடைய சீடராக இருந்த தமிழரசன் தமிழ் தேசிய போராளி தமிழ்நாடு இந்தியாவிலிருந்தும் சுதந்திரம் அடைய வேண்டும் என்று தனித்தமிழ்நாடு கோரிக்கை முன்வைத்து ஆயுத போராட்டங்களை முன்னெடுத்தார் ஆக நாம் இந்தியாவில் இந்தியாவில் ஐம்பத்தோரு ஆண்டு காலமாகவும் சுதந்திர இந்தியாவிற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் இருந்தும் பிரிட்டிஷ் அரசு காலத்தில் இருந்தும் இந்தியாவினுடைய சுதந்திர இந்தியாவில் இருந்தும் தொடர்ந்து தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது தமிழர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் அதனால் இந்த மாநில சுயாட்சி தீர்மானம் என்பது ஒரு தன்னுரிமை தேசம் நான் சொன்ன இந்த ஐந்து ஒன்றிய அல்லது மத்திய அரசோ கையில வைத்துக் கொண்டு அனைத்து அதிகாரிகளும் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாடு அரசுக்கும் இந்த சட்டமன்றத்திற்கும் இருக்க வேண்டும் இந்த வல்லுநர் குழு ஆய்ந்து அறிந்து தமிழக முதல்வர் கரங்களிலே தந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தங்களுடைய ஆட்சிக் காலத்தில் அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை நேரத்தில் நான் முன்வைக்கிறேன் சென்னையில் இருக்கிற நம்முடைய ஸ்டாலின் மருத்துவமனை நம்முடைய கீழ்ப்பாக்க மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நம்முடைய புது அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி இந்த மருத்துவக் கல்லூரிகளிலே சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவம் என்கிற படிப்பை ஒவ்வொரு கல்லூரியிலும் பதினாலு சீட்டு ஏழு சீட்டு பத்து சீட்டு முக்கியமான படிப்புக்கான இடங்கள் இதிலே தொண்ணூற்றி ஒன்பது சதவீத இடங்களை படையின் அபகரித்துக் கொள்கிறார்கள் தமிழ்நாட்டு ஒன்றிய அரசு அலுவலகமான ஆயக்கர் தொடங்கி எல்லா ஒன்றிய அரசுகளிலே தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தி ஒன்பது அடைந்தீர்கள் ஆக்கிரமித்துக் கொள்கிறார்கள் இங்கே நம்முடைய நிலம் பறிக்கப்படுகிறது ஆற்றிய உரிமை பறிக்கப்படுகிறது நம்முடைய கடல் வளம் கொள்ளையடிக்கப்படுகிறது நம்முடைய இயற்கை வளம் வடக்கு வாழ்கிறது தெற்கு சொன்னார் அண்ணா இன்றைக்கு தெற்கு வளர்கிறது நம்மை சுரண்டுகிறது நம்முடைய முழுவதுமான நிதியை தனதாக்கி கொள்கிறது நம்முடைய ஒரு இருபத்தி ஒன்பது பைசாவை தந்துவிட்டு சுருட்டி கொள்கிறார்கள் ஆக நிதியில் மட்டுமல்ல எல்லா பிரச்சனைகளிலும் சுங்கச்சாவடிகள் தொடங்கி ஜிஎஸ்டி இருந்து எல்லாவற்றிலும் சுரண்டல் போக்கையும் ஒரு ஆதிக்க அடிமைத்தனத்தையும் பிற மாநிலங்கள் மீது ஒன்றிய அரசு செலுத்துகிறது இதற்கு இந்தியாவிற்கே வழிகாட்டியாக எல்லா நிலைகளிலும் தமிழகம் திகழ்கிறது தமிழர்கள் திகழ்கிறார்கள் தமிழர்களின் வாக்கை பெற்ற நாம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க முன்னெடுப்பை எடுத்திருக்கிறார் இதில் உறுதியாக இருந்து இந்த தன்னுரிமையிடக்கூடிய ஒரு தமிழர் நாடு தமிழர் ஆட்சி இந்த மண்ணில் நிலவரக்கூடிய சூழலை இந்த குழு பரிந்துரையை ஊடாக நடைமுறைப்படுத்த முன்னெடுக்க வேண்டும் அதற்கு தென்னிந்திய மாநில முதலமைச்சர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் ஏன் இந்தியாவில் இருக்கிற ஒன்றிய அரசுகளால் பல அரசுகளை தனதாக்குகிறார்கள் பல அரசியல் கட்சிகளையே உடைக்கிறார்கள் ஒரு சகதிகார தன்மையோடு நடந்து கொள்கின்ற பாரதிய ஜனதா அரசுக்கு ஒரு சரியான பாடம் வகுப்பதற்கு தமிழக முதலமைச்சர் கொண்டு வந்த இந்த வரலாற்று சிறப்பு மிக்க தீர்மானத்தை தமிழக வானொலிய கட்சி வரவேற்று தனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறது நன்றி வணக்கம்